வணக்கம், நான் SHAJINISHA PRIYAN பேசுகிறேன். அளவுக்கு அதிகமாக எப்போதுமே ஒருத்தரை புகழ்ந்து வைக்கிறது சரியா அப்படின்னு கேட்டால் நீங்கள் சரின்னு சொல்லுவீங்களா என்ன? ஆனால் அது ரொம்ப சரியானதும் கிடையாது. நிஜமாவே சொல்லப்போனால் ஒரு புகழுக்கு வந்து ஒருத்தர் வந்து சரியான நேரத்தில் சரியான ஒரு ஒரு அம்சத்தில் பொருந்தி போகக்கூடிய ஒருத்தர் இருந்தால் நம்ம அவரை வந்து புகழலாம், எவ்வளோ நாளும் நம்ம புகழ்ந்து வைக்கலாம். ஆனால் விமர்சனம் செய்கிறதுக்கே தயக்கம் இருக்கிற உங்களுக்கு மற்றவங்களை புகழ்றதுக்கு எந்த விதமான தகுதியும் கிடையாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். காரணம் என்னன்னா, அவங்க வந்து ஒரு யூலஜிஸ்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். எதுக்கு எடுத்தாலும் சட்டு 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 சட்டுன்னு ஒருத்தர் வந்து புகழ்ந்துக்கிட்டே இருப்பாங்க. சில பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல, அவங்கெல்லாம் சில பேர் பார்த்தா புகழ்ந்துக்கிட்டே இருப்பாங்க. எப்படின்னா, திரைப்பட கவிஞர் வாலி இருக்கார்ல, பர்சனலாக எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் ஒரு திரைப்பட பாடலாசிரியராக மட்டும் நான் பார்க்கல, ஒரு பன்முகம் கொண்ட ஒரு கலைஞர் என்று நான் அவர் வந்து அர்த்தப்படுத்தி நான் சொல்வேன். தனிப்பட்ட முறையில் அவருடைய நூல்லாம் நிறைய நான் படிச்சிருக்கேன். இந்த நூற்றாண்டும் நானும் அப்படின்ற அவருடைய நூல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். கிட்டத்தட்ட அந்த நூல் வந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் படித்தேன். ஆனால் நீங்கள் அவரை பாருங்களேன், எதுக்கு எடுத்தாலும் எக்கு தப்பா எல்லாரையும் புகழ்ந்து வச்சுக்கிட்டு தான் இருப்பார். யாரையும் புகழாத ஆளே இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு எல்லாரையும் புகழ்ந்திருப்பார் அவர். ஏன், கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தைய கூட புகழ்ந்து வச்சிருப்பார் அவர். போகிற போக்க பார்த்தா ஹிட்லரை கூட அனாயசத்திற்கு புகழ்ற ஒரு ஆளு தான் கவிஞர் வாலி. இது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் கண்ணதாசனுடைய நூல்லாம் நான் சின்ன வயசுல ரொம்ப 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 நிறைய நான் படிச்சிருக்கிறேன். கண்ணதாசனுடைய நூலில் நான் படிக்காத ஒரு நூல் கூட இல்லைன்னு சொல்லலாம். அவர் பெரியார் மீது அழுத்தமான ஒரு விமர்சனத்தை அவர் முன்வைப்பார். அதே சமயத்துல பெரியார் இறந்து போனா அவர் மீது இரங்கற்பாவும் பாடி நெகிழ்ச்சி ஊட்டுவார். அதே மாதிரி திராவிட கழகத்தை போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்குவார். அதில் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி தான் ஒருத்தரை விமர்சனம் செய்யறதுக்கு தகுதியே இல்லாத போது உங்களுக்கு ஒருத்தரை புகழ்றதுக்கு எந்த விதமான தகுதியும் இல்லை அப்படின்னு நான் சொல்லுவேன். என்னது எப்போதுமே ரெண்டு கத்தி தான். ஒரு துப்பாக்கியில இரட்டை குழல் இருக்கிற மாதிரி ஒரு பக்கம் புகழவும் செய்வேன், நேரம் கிடைச்சா போட்டு தாக்குறதுக்கும் நான் தயங்க மாட்டேன். அது என்னுடைய பிறவி புத்தி இல்லை. நான் நிறைய இலக்கியம் படித்ததுனால நான் நிறைய நான் கற்றுக்கிட்ட ஒரு தெளிவான ஒரு பார்வை அது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில்.